வணக்கம் நேயர்களே, சேலம் சீலநாயக்கன்பட்டி பைபாஸ் பக்கத்தில் லோ பட்ஜெட் வீடு ஒன்று, வடக்கு வாசல் வீடு, சூப்பரான வீடுங்க. நீங்கள் நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருந்த லோ பட்ஜெட் வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. அதோட விவரம் என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடு பார்த்தீங்கன்னா மொத்தம் எழுநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் லேண்டுங்க. விற்பனைக்கு வந்திருக்கிற வீடு தாங்க இப்போ பார்த்துட்ருக்கோம். முன்னால் படி இருக்குங்க மாடிக்கு போகிறதுக்கு. இந்த இடத்துல நல்லது கெட்டது போயிட்டு தான் யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு டாய்லெட் ஒன்று இருக்குங்க. ஒரு டேப் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த போர்ட்டிகோவை க்ளீன் பண்ணிக்கலாம். இது ஹாலுங்க. செல்ஃப் இருக்குது. இந்த வீடு ஆக்சுவலாக எங்கே இருக்குன்னா சீலநாயக்கன்பட்டி பைபாஸில் மாருதி ஷோரூம் இருக்குங்க. இந்த மாருதி ஷோ ஷோரூமுக்கு பேக் சைடில் பாலமுருகன் கல்யாண மண்டபம் இருக்குது. இந்த கல்யாண மண்டபத்துக்கு பக்கத்தில் தாங்க இந்த வீடு இருக்குது. கிச்சனுங்க. கிச்சனில் தேவையான அளவுக்கு செல்ஃப் இருக்குது. கிச்சனில் நுழையிறதுக்கு முன்னால் ஒரு வாஷ் பேஷன் பார்த்தோங்க. இதனோட ஃப்ரண்ட் ரோடு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு அடி ரோடுங்க. இது பூஜை ரூமுங்க. மொத்தம் எழுநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு கட்டியிருக்காங்க. இது ஒரு பெட்ரூமு, செல்ஃப் இருக்குங்க. இதனோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு டுவெண்ட்டி லேக்ஸ் தாங்க. இந்த ரேட்டுக்கு நிறைய பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டிருக்கீங்க, கமெண்ட்டில் கேட்டிருக்கீங்க. இந்த மாதிரி ஒரு வீடு அமைப்பான வீடுங்க கண்டிப்பாக கிடைக்காதுங்க. இந்த வீடு பிடிச்சிருக்குன்னா இம்மிடியேட்டாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற மொபைல் நம்பரில் கான்டாக்ட் பண்ணி இந்த வீட்டை வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாம். என்னோடய ரேட்டு ஜஸ்ட்டு டுவெண்ட்டி லேக்ஸ் தான். வடக்கு பார்த்த வீடு. இதனோட ஃப்ரண்ட் ரோடு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் ஃபீட்டுங்க. இருபத்தஞ்சு அடி ரோடு, எழுநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டுங்க இது லேண்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.